ஏது மரியாத மக்கள் தங்கள் பிடியில் சிக்கினார்கள் என்றால் அவர்கள் என்னப்பாடு படுவார்கள் அதற்கு பரிகாரம் சொன்னால் உபகாரமாக இருக்கும் சர்வே ஜனா சுகினோ பவந்து என்று உனக நன்மையை கருதும் பட்டரே கூறுகிறேன் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்கைக்கு எள்ளும் தயிரும் கலந்த சாதம் கொடுத்து கருங்குவளை மலர்களால் எமனுக்கு அர்ச்சனை செய்து எள் முட்டணத்துடன் நல்லெண்ணை தீபம் ஏற்றி எள்ளுருண்டையும் எள்ளு சாதமும் ஏழை எளியவர்களுக்கு தனம் கொடுத்தால் சுபம் உண்டாகும் திருநள்ளாற்றில் குடியிருக்கும் நான் என் திசை முடியும் போது ஒவ்வொருவருக்கும் மாபெரும் நன்மைகளை செய்வேன் இது உறுதி சஞ்சலம் தீர்ப்பாய் தனி பகவானே சங்கடம் தவிர்ப்பாய் தனி பகவானே தனி கொடுத்தால் எவர் தடுப்பர் はっえいっしょな。